எனக்கு தேவை மாதா என்னை உனக்கு, எனக்கு தேவை மாதா என்னை உனக்கு, அதான உன்னை என்று அதான உன்னை என்று அத்தனை நல்வர்கள் மாதா மீனாட்சியே சரணம். அதுவரை வைக்கணும் சரமணத்தை மாதா மீனாட்சியே சரணம். மூவேந்தர் பாண்டிய தொன்மைய தாயே, மூவேந்தர் பாண்டிய தொன்மைய தாயே, தமிழ் சங்கத்திலே தொன்மைய வடிவே தேவ சோம சுந்திரம் கிருமைய கொஞ்சம் ஐயே, தேவ சோம சுந்திரம் கிருமைய கொஞ்சம் ஐய பாக இனிய கச்சும் பாக்கிய செல்வது அல்பல சொல்வாய் மாதா மீனாட்சியே சரணம். வணக்கம். கண்ணார் கடவுள் எல்லாம் கடவுளை காப்பார் என்ற என்னோடு ஆட்சிருக்கும் தெய்வம். அது மட்டுமில்ல, இந்த அமர்ந்திருந்த பெரியோர்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை மார்களுக்கும் முதலுடைய வணக்கம். இது என்ன நம்ம உடம்பில் இருப்ப பஞ்ச பூதங்கள். சைலண்ட். நீங்க மானி பேசணும், நான் பேசுறேன். 50 பேர் காத்துக்கிறாங்க, ஒரு ஆள் தானே காத்துறேன் மைக்கில். நம்ம உடம்பில் இருப்பது 5 பஞ்ச பூதம். 5 பஞ்ச பூதத்திலே குறிஞ்சி என்ற ஒரு பூதம். குறிஞ்சி என்றால் மலை. அந்த குறிஞ்சிக்கு சொந்தக்காரனோ முருகன். முருகனுக்கு தந்தையோ சிவன். சிவன் அருந்திருப்பதோ அரவன். அந்த அரவனை கொடியாக கொண்டவன் துரியோதனன். துரியோதனுக்கு இஷ்ட நண்பன் கர்ணன். கர்ணனுக்கு தந்தையோ சூரியன். சூரியன் தம்பியோ சொல்லப்பட்ட அப்படிப்பட்ட சபையிலே ஆண்டிருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் யார்? இதுதான் மகத தேசம். இந்த மகத தேசத்தை சீரும் சிறப்போடும் ஆண்டு வருகின்ற மரகத மன்னன் அல்லது பிருகத்தனை என்று தெரிவிப்பார்கள். அப்படி இருக்க எனது முதலிலே அம்மனை வணங்கிவிட்டு பிறகு மந்திரிகளை பார்க்கலாம். ஆகட்டும். ஓ சக்தி ஓ அம்பாள் கருணை புரிவாய் ஓ ஜெய
வாடா.
அம்பாள் கருணை புரிவாய் போஜக அம்பாள் கருணை புரிவாய். சிங்காசனத்திலிருந்து ஜகத்தில் அதிபதி, சிங்காசனத்திலிருந்து ஜகத்தில் அதிபதி அமர்ந்தாக உங்கள் பாதமே போற்றுவோம். அம்பாள் கருணை புரிவாய் போஜக அம்பாள் கருணை புரிவாய். வா இருவன் முன்னே வா பிறந்த வரம் வா வா இருவன் முன்னே வா பிறந்த வரம் வா தேவாதி தேவ தூதி தீரு சூழியே, தேவாதி தேவ தூதி தீரு சூழிய பாக பிணிய கட்டு பாதமே போற்றுவேன். அம்பாள் கருணை புரிவாய்.
கேட்க மாட்டேடா.
இந்த வேலை கோடிகள் இந்த வேலை உருகின்ற அதிபதி, கோடிகள் இந்த வேலை உருகின்ற அதிபதி தளபதி
கருணை
தேவை வழங்கிவிட்டேன். இருவரும் எனக்கு முன்பதாக வந்து அரசவை எப்போது மன்னர் வருவார் வருவார் என்று கை கட்டி வாய் விரித்தி கட்டியார் கூறக்கூடிய எவருமே காணவில்லை. ஏ யார் எங்கே மகோதரா?
வாழ்க மன்னர் வாழ்க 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 வாழ்க.
என்ன மன்னரு?
மாமன்னர்
எந்த ஊர்ல?
மாமன்னர்
என்ன?
ஐயோ சரி புரியுதா?
வாடா அப்படியே இப்படி வாடா, அப்படி அங்கேயான போறா இடமா இல்ல.
அப்படியே ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறா. சும்மா இது மாதிரிலாம் கோவப்படாத சரியா?
ஏ யா
என்ன உனக்கு திடீர் திடீர்னு அதுக்கு ஒரு மாதிரி வருது.
அப்ப நான் நாயோ
ஏ, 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 ஏ,
ஆயா நானு
இவரு அவரு எப்பா?
செருப்பெடுத்துனா மென்னுடுவோம் மென்னு.
ஆணி போடுற கம்யூனிட்டியா?
திருவிழா முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? பட்டாசு வெடிக்கிற கம்னாட்டி ஊர் ஓரம் போய் வெடிக்க வேண்டியதானே.
படாச்சு. ஏ அப்படியே பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு.
கம்னாட்டி உள்ள உக்கார முடியுதாடா? பிசுறு அடிக்குது.
ஏ அடிக்கும் பிசிறு கொஞ்ச நேரத்துல அடிக்கும். ஏ பிசிறு அடிக்குதா? என்ன அதான் என்ன? ஐயா மேலதான் அடிப்பார், கீழே அடிக்க மாட்டார். சும்மா இது மாதிரி கோபத்தை கிளப்பாத. எனக்கு கோபம் வராது, கோபம் வராது.
வந்தா
கோபம் வந்தா செருப்பு எடுத்தா மென்றுவோம் மென்னு.
ஏய் ஆணி பத்திர போறா.
அது மேல கண்ணாடி எனக்கு தெரியும்.
அப்ப நான் கம்மியா
தெரியும். அது நான் சொல்லுவேனா?
நான் கம்மி
அது நான் சொல்லுவேனா? அது உனக்கே தெரியும் தெரியும்.
என்னங்க
இதான் கம்மியா. ஓஹோ பெஸ்ட்.
ஒய் மச்சான் சகலபாடி.
இவன் பேயாட்ட வருவானோ, இவன் பேயாட்ட வருவானோ, இல்லை நாய் போல குலைப்பான்.
ஏ ஒய் மச்சான் சகலபாடி.
நாய் போல
ஓஹோ
அவன் சொல்றான், அவன் சொல்றான்.
ஏய் சோழப்பா சுத்தி சுத்தி அடிக்கிறா பண்றாயப்பா.
எவன் சொல்றான்?
ஏன்டா கம்மியாட்டிய, ஏன்டா பேமாரியா, ஏன்டா முள்ள மாரியா, ஏன்டா முடிச்சாமிக்கு யாரால வாயில கோலம் விடுறா?
ஏங்க சைலண்ட்.
யார் வாயில?
அது வாயில்னா
யார் வாயில?
அந்த வாயில கோலம் விட்டா உன் வாயில
டேய் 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 மகாராஜா அவன் கிடக்குறான்.
விட்டு போடா விட்டு.
அவன் துணி பையன் அவன்.
கம்மியாட்டி அவன் எதுடா அப்பா?
ஏய் இவன் அதான்
எதுடா?
ஏடா கம்மியாட்டியா எம்மாத்திரம் எம்மா முள்ள மாதிரியா நேத்து பேய்க்கு மழை இன்னைக்கு பூத்த காலம் ஒரு கொசு புழுக்க இப்படி அடிக்குது, அப்படியே ஆம்பளை அடிக்கிற மாதிரியே. சும்மா விடலாமா?
என்னப்பா
நான் அங்க பேசுறேன், நான் அங்க பேசுறேன்.
அவன் என்ன சொல்றான்?
என்ன சொல்ற? சொல்ற சொல்ற ஏய் சொல்றா.
சொல்லாத என்ன மயிரியா புடுங்குற. அவன் என்ன சொல்றானோ?
என்ன சொல்றாரு? என்ன ஏய், எதேதான்
இது அதே தான் இல்லைங்க.
எதேதான்
இப்ப வரப்போகுது இல்ல அம்மாவாசை, அது வந்தேன்னா கொஞ்சம் கிளம்பி இருந்து பழகுது.
என்னது?
புதன்கிழமை புதன்கிழமை
ஏய்,
அதான்
அமாவாசை.
அம்மாவாசிக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
நீ சொல்ற.
ஓய்,
அமாவாசைக்கு சம்மந்தம் இல்லாம சொல்லுவானா?
எதுக்கு?
வந்தானா?
என்னடா என்னடா?
அவனா செத்தா சார் பாம்பு தூக்கி பெஞ்சாப்பு காட்டக்கூடாது.
ஏய்,
அடிச்சால நீதான், அணைச்சால நீதான்.
ஆமாங்க.
டேய் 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 சரி, ஆமா,
யாரும் யாரும் என்ன யாரும் கேட்க மாட்டாங்க. சரியா?
ஒரே இடத்துல ரெண்டு பேரு. இது இப்ப ஷாம்பு உங்களை காட்டி விடுறாரு.
முன்னாடி சும்மாதான் வந்திருக்கு கொசு ஓட்டுறதுக்கு.
இன்னும் போ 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 ஒன்னொருத்தங்கிறான்.
ஒரு 3 மணிக்கு மேல
அவன் தொல்லை தாங்க முடியாது.
திடீர் வரைக்கும் தாங்க இல்ல.
ஆனா குமரா இன்னைக்கு நீ தப்பிட்டடா
ஏதோ உன் நேரம் இருந்தாலும் இவர மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்துதான் கிடையாது.
ஏண்டா?
ஏன்னு என்னையும் ஒரு அடி அடிக்கிறான், திருப்பி அவனும் ஒரு அடி அடிச்சிருக்கிறான்.
ஏய், எதுக்கு
நல்லவெல்லாம் வச்சு கூத்தாடினா இந்த மாதிரி கண்ணு போனது.
சொல்றா?
ஒரு சின்ன சந்தேகம் ஐயா, இந்த தலையை எந்த கடையில கிராப் எடுத்து
சொல்லு. எந்த கடையில?
இந்த முடி கட்டிங் பண்ற? இது கட்டிங் பிளேட் ஆட்டம் கிடக்குது. கடையெல்லாம் பண்ண மாட்டாங்க.
அப்படின்னா
இந்த ரோடு ரோலர் இருக்கு பாரு, அதுல ஒரு தலையை விட்டு எடுத்துட்டு வந்தான் போல இருக்கு. அது கீழே அப்பா முள்ள மன்றி தலையாட்டம்.
மகாராஜா மகாராஜா உன்னை போய் அவன் சொல்றான் பத்தியா?
என்ன தலை? சொல்லு.
இப்படியே பழகுறான் மகாராஜா.
ஆனா அத்தை விடு இத்தை முடியா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ, கை முட்டி அடிச்சாண்டா, கை முட்டி அடிச்சாண்டா, கை முட்டி அடிச்சு போச்சு. இந்த மாதிரி வெயில போடும். தாயே, கை முட்டி அடிச்சானே. ஐயோ, போச்சே போச்சே,
என்ன முட்டி அடிச்சாரு?
கை முட்டி அடிச்சிட்டாரு.
ஏய், நான் கை முட்டி அடிக்கிறதா?
ஐயோ, கை முட்டி அடிச்சிட்டா, கை முட்டி அடிச்சா,
நான் அடிக்கிறதா? ஏய், அடிக்கிறதா?
நான் இது அடிச்சியா நான் மாட்டேனா?
கை முட்டியா? ஏன் திருப்பாங்கள தப்பா நினைக்காதீங்க. என் கை முட்டி அஷ்டன்னு சொன்னேன். இது என்னது?
கையே முட்டி
இது என்னது? ரெண்டையும் சேர்த்து சொன்ன கை முட்டிட்டே பாரு, அவன் வாயில் மூஞ்சில ஏறியும்.
கைமுட்டி.
இங்க பாரு, இது என்னது?
காலு
இது என்னது?
முட்டி கால் முட்டி
ரெண்டையும் சேர்த்தா கால் முட்டி.
அப்படியே வர சொல்லு பிரியா.
இது கை, இது முட்டி,
கைய முட்டி
ஏ டெம்போ நீ
இது என்னது சொல்றா?
கை முட்டி.
கன்னியா முட்டி.
ஏ இவனை கொண்டு போடா.